பொறுத்தவரையில நீங்கள் அவரோட ராஜேஷ்குமார் ஐயாவோட ஸ்டோரியிலேருந்து ஒரு இன்ஸ்பயர் ஆகி ஒரு நாட் எடுத்து பண்ணியிருக்கீங்க. எக்ஸ்க்ளூசிவாக அவருடைய ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு க்ரைம் நாவலை எடுத்து பண்ணுற ஒரு ஐடியா ஏதாவது இருக்கா? ஏன்னா எல்லாம் எட்டு எபிசோட்ஸ் போதாது, அதுக்கெல்லாம் கிட்டத்தட்ட எண்பது எடுக்கலாம்.
ஏற்கனவே அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியாச்சு அது. ஆமாம் ஆமாம், ஒரு நாலஞ்சு கதைகள் வந்து அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இன்னொரு கதை, ஒரு நாவல் அவர்கிட்ட ஏற்கனவே நான் பேசி வச்சுருக்கேன். இது நடுவில் வந்து இது வந்தது. இது இல்லாமல் இன்னொரு கேரக்டர் வச்சு இது வச்சு நம்ம ஏற்கனவே சார்கிட்ட பேசி ஃப்யூச்சரில் பண்ணணும் சார், நெக்ஸ்ட் இயர்லாம் பண்ணணும் அப்படின்னு ஏற்கனவே பேசி வச்சுருக்கோம். அந்த பிளான் இருக்குது.
ஓகே சார், ராஜேஷ் சார், உங்கள்கிட்ட
சொல்லுங்க.
நாங்கள் காலேஜில் படிக்கும்போது சார் உண்மையாகவே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உங்களுடைய பாக்கெட் நாவலை வாங்கி படிச்சுட்டு இருப்போம், போட்டி போட்டு படிச்சுட்டு இருப்போம். அந்த நேரத்தில் வந்து நம்மளுடைய பத்திரிகைகள் வந்து ஒரு டிபேட்டே நடந்திருக்கு. உங்களுடைய கர கேரக்டர்ஸை வந்து சினிமாவாக எடுக்கிறதா இருந்தால் அதுக்கு யார் சூட்டாக இருப்பாங்க, கமல்ஹாசன் சூட்டாக இருப்பாரா, ரஜினிகாந்த் சூட்டாக இருப்பாரா அப்படின்ற ஒரு ஒரு டிபேட்டே வந்து அந்த காலத்தில் நடந்துட்டு இருந்தது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ உங்களுடைய எக்ஸ்க்ளூசிவாக உங்கள் நாவல் படமாக்கப்பட்டால் அதில் அந்த விவேக் அப்படின்ற கதாபாத்திரத்துக்கு உங்களுக்கு இந்த நடிகர் நடித்தா பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யாரை நினைக்கிறீங்க?
அதாவது என்னுடைய கதையை படித்தவங்களெல்லாம் சொல்லுவாங்க, இது விஜய் நடித்தா நல்லா இருக்கும், விவேகா, அஜித், இல்லைன்னா விஜயகாந்த், அப்படியெல்லாம் வந்து பல பேர் சொல்லுவாங்க. முதல்ல கமலஹாசன் சொல்லுவாங்க, அவர் ரஜினிகாந்த் சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய விவேக் வந்து இவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். ஏன்னா ஒவ்வொரு வாசகரும் படிக்கும்போது விவேக்கை வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு விதமாக வந்து அவங்க இப்படி தான் இருப்பார் விவேக்குன்னு சொல்லி மன அளவில் வந்து அவரை வந்து உருவாக்கியிருப்பாங்க. அந்த உருவக அந்த பிம்பத்தை வந்து நான் வந்து ஒரு நடிகர் மேலே கொண்டு போய் செலுத்தி அதை அதை வந்து இவர் தான் நடிக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். இதுக்கு ஒரு அருமையான புதுமுகம் இருந்தால் போதும். இப்போ இப்போ பாலா மாதிரி பாலா மாதிரி விவேக் வந்தால் நல்லா இருக்கும், புதுசாக இருக்கணும். அவர் அவர் தான் விவேக், வேற யாரும் கிடையாது. அது ரஜினியோ இல்லை கமலோ விஜய் அது கிடையாது. ஏன்னா அந்த வாசகன் வந்து அவரை விஜயா தான் பார்ப்பான், அஜித்தா தான் பார்ப்பான். ஆனால் வந்து என்னுடைய விவேக்கை விவேக்கா பார்க்கணும்னா ஒரு புது முகம்தான் வேணும். அப்படி ஒரு முகத்தை நான் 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 தேடி வைப்பேன்.
சார் ராஜேஷ்குமார் சார், கமலஹாசனுக்கும் ரஜினிக்கும் கதை வச்சுருக்கீங்களா?
ஆ சொல்லுங்க. யாரு?
கதை தேடிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
உங்கள்கிட்ட அந்த கதை ஏதாச்சும் இருந்தால் போய் சொல்லுவீங்களா?
சார் வந்து எங்கிட்ட கதை இல்லைன்னு சொ நான் வந்து சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு சமுத்திரத்தில் போய் ஒரு பக்கெட் தண்ணியை கொண்டு வந்தால் சமுத்திரம் வற்றி விடுமா? வற்றாது. எங்கிட்ட எல்லா தளத்திலையும் கதை இருக்கு. அதாவது என்ன சொல்லுவாங்க, அவர் கமர்ஷியல் ரைட்டர், வெகுஜன எழுத்தாளர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிப்போர்ட்டர் பாலு அவர்கள் வந்து ஒரு ஒரு பேட்டியில் வந்து அவர் சொன்னார், அவர் இருக்காரா தெரியல இங்கே, இருக்காரா? போயிட்டாரா? ஆ சரி. பாலு வந்து ஒரு பேட்டியில் சொன்னார், கதைகளுக்காக நீ ஏன் வந்து எங்கெங்கேயோ போய் தேடுறீங்க, அது பிடிக்கல இது பிடிக்கல, ஒருத்தர் சொன்னார் பிடிக்கல அவர் போயிட்டாருன்னு சொல்லி. நம்ம ராஜேஷ்குமார் இருக்கார், அவர்கிட்ட போய் கேளுங்க கதையை, அவர் நிறைய வச்சிருக்கார் கதையை. ஒன்று சொன்னால் பத்து சொல்லுவார், அதுவும் பிடிக்கலையா இன்னொன்று இன்னொரு பத்து சொல்லுவார். அப்படி இல்லாமல் நீங்கள் ஏன் பிரபலங்களையே போய் தேடி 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 பார்க்குறீங்க? எழுத்தாளர்களோட பயணம் பண்ணுங்க. சினிமா என்பது ஒரு வட்டம், அதுக்குள்ளேயே போவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமா பீப்புளோட இது என்னென்னா, எனக்கு சினிமா என்னுடைய எழுத்து ரெண்டுமே வந்து என்னுடைய இரு கண்கள் மாதிரி தான். நான் குறை சொல்லமாக சொல்லலை. சினிமாவில் இருக்கக்கூடிய என்னென்னா, இரண்டு எழுத்து படம் வெற்றி பெற்றால் எல்லா டைட்டிலும் இரண்டு எழுத்துலேயே வரும். ஒரு பேய் படம் வெற்றி பெற்றால் பேய் படங்களாக எடுப்பாங்க. அப்புறம் பார்த்தா டார்க் காமெடின்னு சொல்லிட்டு ஒரு படம் வரும், அந்த டார்க் காமெடி வச்சே போவாங்க. யோகி பாபு வேணும்னா யோகி பாபு பின்னாடியே போவாங்க. இப்படியே தான் நம்மளோட சினிமா துறை இருக்கு. அவர் இல்லைன்னா படம் ஓடாதுன்னு சொல்லி. ஆனால் ஆடியன்ஸ் வந்து வந்து நல்ல கதைகளாக ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு புதிய தளம், அட அசத்துட்டான்டா அப்படின்னு சொல்லக்கூடிய வாசகர்கள் இருக்காங்க. இன்னும் நான் பார்த்துருக்கேன். என்னுடைய குற்றம் இருபத்தி மூணு படம் வந்தப்போ செயற்கை கருத்தரிப்பு நிலையங்களில் வந்து நடக்கக்கூடிய மோசடிகளை பற்றி நான் கதை எழுதியிருந்தேன். அதை டைரக்டர் அறிவழகன் வந்து படிச்சுட்டு என்கிட்ட வந்து சார் இதை படம் பண்ணானாரு. அந்த கதையை பண்ணிட்டு நேரடியாக ஒரு பிரபலமான ஒரு ஒரு நடிகரை போய் கதை சொல்லியிருக்காரு. சார் இது வந்து ஒரு சென்சிட்டிவ் மேட்ரு சார், இது நான் பண்ண விரும்பலை, பண்ண பெண்களோட வெறுப்பு கிடைக்கும், அதனால் நான் வந்து நான் இந்த செயற்கை கருத்தரிப்பு படத்தில் நடிக்க விரும்பலைன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் வந்து அருண் விஜயை போய் பார்த்து சொன்னப்போ அந்த படத்தில் நடித்தார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஏன்னா கதையோட தளம் வந்து முற்றிலும் வேறுபட்டது. செயற்கை கருத்தரிப்பு நிலையங்கள் இப்போ தான் இருக்குது. நம்ம தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் கிடையாது, எங்கேயுமே கிடையாது. முதியோர் இல்லங்களும் கிடையாது, செயற்கை கருத்தரிப்பு நிலையங்களும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு ரெண்டு தான் இருக்கு. அதனால் இங்கே நடக்கக்கூடிய மோசடிகளை வச்சு நான் எழுதின கதை வந்து பெருமையை வெற்றி பெற்றது. அதற்கு காரணம் தளம் புதிது, கதை புதிது, அதை பார்க்கக்கூடிய வாசகர்களுக்கும் நேயர்களுக்கும் அந்த கதை பிடிக்கிறது. ஆனால் நம்ம சினிமா பீப்புள் வந்து ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு ஒரு குத்துப்பாட்டு, ஒரு டான்ஸு, அப்புறம் வந்து வன்முறை காட்சிகள் வந்து அதீதமாக காட்டுறது, இது வந்து தான் ஆடியன்ஸுக்கு பிடிக்கும்னு ஒரு தப்பு கணக்கு போட்டிருக்காங்க. ஆகையால் என்னிடம் எல்லா கதைகளும் இருக்கிறது. அது இளம் இயக்குநராகட்டும் பிரபலமான இயக்குநராக தாராளமாக வரலாம். இப்பொழுது கூட சென்ற வாரம் திரு சந்தானம் அவர்கள் கோவைக்கு வந்தார்கள். என்னோடு இரண்டு நாட்கள் தங்கி கதை விவாதம் நடத்தி, சார் எனக்கு ஆறு கேள்வி மட்டும் நீங்கள் பதில் சொன்னால் போதும் போதும்னு சொல்லி ஆறு கேள்விகள் கொடுத்துட்டு போயிருக்காரு. அதுக்கு நான் எழுதி கொடுத்துட்டேன் அவருக்கு. இப்படி தான் கதை போகணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் ட்விஸ்ட் இருக்கணும், இதுதான் மாரல், இதுதான் மெசேஜ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டேன். அவரும் he is happy. Sir நல்லா இருக்கு சார், இதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரி என்கிட்ட கேட்டால் நான் கொடுக்கறது ரெடியாக இருக்கேன். அது யாராக இருந்தாலும் சரி.
சார், இங்கே
ஆ
நாங்களும் ஸ்- என்னோட ஸ்கூல் டேஸ்லேருந்து நானும் ஸ்கூல் புக்கிலலாம் உங்கள் நாவல் நிறைய ப வச்சு படித்து அடிலாம் வாங்கியிருக்கோம். இப்போ வரைக்கும் விடாமல் படிக்கிறோம். படிக்க டைம்ல கூட ஆடியோ புக்ஸ் நிறைய கேட்குறோம் உங்களோட கதைகள். இப்போ இவரோட இவர் கேட்ட கொஷனுக்கு தான் இது கண்டினியூஷன் தான் இது.
ஆ
இ- இவ்வளோ வருஷத்தில் நீங்கள் இவ்வளோ கதைகள், இவ்வளோ வித்தியாசமான கிரைம் த்ரில்லர்ஸ் எழுதிருக்கீங்களே, யாருமே வந்து உங்களை அஹ், கேட்கவே இல்லையா? உங்கள் கதையை கொடுங்க, நாங்கள் படம் எடுக்கணும், யாருமே கேட்கலையா?
இல்லை, நிறைய பேர் வர்றாங்க.
ம்.
நிறைய பேர் வந்து என்கிட்ட கதை கேட்குறாங்க. ஆனால் நான் வந்து அவங்க கூட உட்காந்து கதை பேசுறதுக்கு முன்னாடி என்னுடைய கண்டிஷன் சொல்லுவேன் நான். அதாவது ப்ரொடியூசர் யார், அவரை பேச சொல்லுங்க என்கிட்ட, நான் அவர்கிட்ட பேசணும், அதுக்கப்புறம் தான் நான் உங்கள் கூட உட்காந்து பேசுவேன். ஆனால் உங்கள் கூட பேசுனா அது படமாகுமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு ஆல்ரெடி ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. முதல்ல வந்து நான் பத்திரிகை கதை எழுதிட்டு இருந்தேன். இப்போ அப்படி கிடையாது. ஓடிடி தளங்களுக்கு கதை எழுதிட்டு இருக்கேன். பீஞ்ச் ஆப்பு, நோசன் ப்ரெஸ்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெப்கோ அப்படின்னு சொல்லி நிறைய வந்து அந்த வெப் தளங்களுக்கு, ரேடியோ ரூம்ஸ், இது மாதிரி வந்து நிறைய அவங்க வந்து புதுசாக என்கிட்ட கதை கேட்குறாங்க. நான் அவங்களுக்கு வந்து கதை எழுதுக்கு நேரம் எனக்கு பத்த மாட்டேங்குது. சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன் நான். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சென்னையிலேருந்து புறப்பட்டு வர்றாங்க. வந்து என்கிட்ட கதை கேட்குறாங்க. நான் சொன்னேன் ப்ரொடியூசர் என்ன இல்லை இனிமேல் தான் தேடணுங்கிறாங்க அவங்க ஃபஸ்ட்டு. அப்போ நான் சொன்னேன் அப்படி வந்தால் கதை சொல்ல மாட்டேன். ஏன்னா அதுக்காக வந்து நான் உட்காந்து உங்கள் கதை சொல்ல என்ன பிரயோஜனம்? படம் எடுக்கிறதா இருந்தால் பேசுவோம், இல்லைன்னா வேண்டான்னு சொன்ன கூட அதுலேயே போய் போயிடுவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ப்ரொடியூசர்ஸ் வந்து அவங்க பிஏ மூலியமாக பேச சொல்லுவாங்க. பேசிட்டு சென்னைக்கு வரணும், நீங்கள் வந்து ஃபிஃப்டீன் டேஸ் எங்கள் கூட லாட்ஜில் தங்கணும், காலையில் பத்து மணிலேருந்து நைட் பத்து மணி வரைக்கும் டிஸ்கஷன் போகும் அப்படின்னா நான் அதுக்கு ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா அந்த வயதை நான் கடந்துருச்சேன். அந்த வயதை கடந்து என்னால் வந்து வீட்டில் தான் பண்ண முடியும். இல்லைன்னா என் வீட்டுக்கு பக்கத்தில் லாட்ஜில் தான் வந்து நீங்கள் ரூம் எடுக்கணும், அப்போ தான் என்னால் முடியும். நான் சென்னைக்கு வந்து நான் எல்லாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட பொலைட்டாக தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த வயதெல்லாம் கடந்து வந்தாச்சு நான். இப்போ என்னுடைய வயதுக்கு நான் ட்ராவல் பண்ணி வந்து லாட்ஜில் தங்கி அப்படி வந்து நமக்கு ஒரு புகழோ பணமோ தேவையில்லை. அந்த ப அந்த புகழுக்கும் பணத்துக்கும் பின்னாடி போக வேண்டிய அவசியம் இல்லை.
மன நிறைவோடு நான் இருக்கிறேன். அப்போது வந்து என்னுடைய விருப்பத்திற்கு யார் இணங்கி வருகிறார்களோ அவரோடு படம் பண்ண தயாராக இருக்கேன்.
Okay, thank you sir. அப்புறம் உங்களோட நீங்கள் சயின்ஸ் பற்றி நிறைய கதைகள் எழுதுறீங்க. நிறைய விஷயங்கள் தேடி தேடி அதுக்காக படிக்கிறீங்களா? இல்லை அந்த குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் அந்த துறை சார்ந்த எக்ஸ்பர்டைஸ் கிட்ட கேட்டு அதை வச்சு எழுதுவீங்களா? இல்லை அதை பற்றி நீங்கள் படிப்பீங்களா?
இல்லை, நான் basically I was working as a teacher. I have finished my B Sc B Ed. நான் அஞ்சு வருஷமாக வந்து ஸ்கூலில் வந்து சயின்ஸு டீச்சராக இருந்திருக்கேன். அதனால் எனக்கு வந்து பாட்டனி, ஜுவாலஜி, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு படிச்சிருக்கேன். பிஎட்டை வந்து சோசியாலஜி, சைக்காலஜி, சில்ட்ரன் சைக்காலஜி எல்லாம் படிச்சிருக்கேன். அப்புறம் அந்த ஃபார்மசூட்டிக்கல் சயின்ஸ் பற்றி என்னுடைய பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் கிட்ட கேட்டிருக்கேன். அவங்க நிறைய டாக்டர்கள் வந்து என்னுடைய ஃபேன்ஸாக இருக்காங்க, அவங்ககிட்ட பேசியிருக்கேன். அப்புறம் போலீஸ் பார்த்தீங்கன்னா assistant commissioner of police, police commissioner கூட என்னை ஒரு தடவை கூப்பிட்டு என் கூட பேசியிருக்காரு. கோயம்புத்தூரில் வந்து கோவையில் வந்து அவர் பேர் பாலகிருஷ்ணன் சொல்லி அவர் போலீஸ் கமிஷனர். ஒரு நாள் என் வீட்டுக்கு முன்னாடி வந்து போலீஸ் ஜீப் நின்னது. உடனே என் காலனியில் இருக்கக்கூடிய குடியிருப்பில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து என்னமோ தெரியல, அவர் வீட்டுக்கு முன்னாடி வந்து ராஜேஷ்குமார் வீட்டுக்கு முன்னாடி போலீஸ் வந்து நிற்குது, என்னமோ பிரச்சனைன்னு சொல்லி அந்த வீதியில் இருக்கவங்க எல்லாம் வந்துட்டாங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறம் அந்த போலீஸ் ஜீப்லேருந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் போலீஸ் இறங்கி, சார் உங்களை வந்து போலீஸ் கமிஷனர் பார்க்கணும்னு சொல்கிறாரு. அவரே வர்றதுக்கு தான் இருந்தார், ஆனால் புரோட்டோக்கால் இருக்கப்படி அவர் வந்து போகக்கூடாது, ஒருத்தரை தேடி போகக்கூடாது, அதனால் நீங்கள் வர முடியுமான்னு கேட்டாங்க. நான் போனேன். போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் வந்து என்னை கூப்பிட்டு ஒன்றரை மணி நேரம் உட்காந்து பேசினார். அப்போ சொன்ன ஒரு விஷயம், நானும் என்னுடைய அண்ணனும் வந்து உங்கள் புக்கை படிப்போம் சின்ன வயசில் படித்து அவர் லாயர் ஆகிட்டார், இப்போ கிரிமினல் லாயர் அவர். நான் வந்து போலீஸ் கமிஷனர் ஆகிட்டேன். அதுக்கு நன்றி சொல்லவும் உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், நான் அதுக்காக கூப்பிட்டேன்னு சொன்னார். இது மாதிரி போலீஸ்லேயும் சரி, பேரன்சிக்லேயும் சரி, மற்ற துறையிலும் சரி, எல்லாமே என்னுடைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி ஒரு கதை எழுதுகிறேன், இதுக்கு வந்து எனக்கு அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வேணும் அப்படின்னு கேட்டால் அவங்க தருவாங்க. அதை வச்சு நான் கதை எழுதுவேன். இதுதான் என்னுடைய ரகசியம், வேறு எதுவும் கிடையாது. அதான் மெனக்கடணும், ஒரு ஒன்றும் கிடையாது. ஆனால் இப்போ நீ எல்லாரும் சொல்லுவாங்க கூகுளில் பார்த்தா கிடைக்குமேன்னு சொல்லி. ஆனால் கூகுளை நம்ப முடியாது. ஏன்னா கூகுளில் வரக்கூடிய பல தகவல்கள் வந்து பொய்யா இருக்கும். அதை படித்தோம்னா இது உண்மையாக தெரிகிறதுக்காக நான் வந்து ஒரு டாக்டர்கிட்ட கேட்பேன். அது செகண்ட் ஒப்பீனியன் சொல்லுவோம் அல்லவா, அந்த செகண்ட் ஒப்பீனியன் கேட்டால், சார் கூகுளில் சொல்கிறதெல்லாம் பொய் சார், இப்போ இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்ல சொல்லும் போது அதை தான் நான் எடுத்துக்குவேன். கூகுள் சொல்கிறது பண்ணுறதில்லை. Okay, thank you.
Sir, உங்கள் நடுத்தர ஏஜில் எல்லா பத்திரிகையிலையும் ஃபோட்டோ வரும்போது ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆ
ஒரு எழுத்தாளர்னா இப்படி தான் போஸ்ட் கொடுக்கணும், ஒரு டைரக்டர்னாக்கா இப்படி தான் போஸ்ட் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து நாங்கள் எங்களுடைய ஸ்கூல் டேஸில் உங்களது பார்க்கும்போது உங்கள் போஸ்ட் மாதிரி நாங்கள் போய் ஃபோட்டோ எடுக்கணும்னு தான் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஆ
உங்களுக்கு ஏன் நடிப்பு ஆசை இல்லையா? எந்த இயக்குனரும் வந்து கூப்பிடலையா? இல்லை நடிப்பை நீங்கள் வந்து வெறுக்கிறீங்களா? உங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் யார்? அது அந்த அந்த பக்கத்தில் நீங்கள் வந்து எதுவுமே ஓப்பனாக சொன்னதில்லை. இப்போ கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது நீங்கள் சொல்கிறது நான் ரொம்ப அழகாக இருந்த மாதிரியும் சினிமாவில் ஏன் நடிக்கலன்னு சொல்கிறீங்க, அப்படியா? அப்படின்னா அழகாக இருக்கவங்களாம் ஏன் போகலை சினிமாவுக்கு? இதே இதே மேடையில் நிறைய பேர் இருக்காங்க, அழகாக இருக்காங்க. நம்ம கௌசிக் இருக்காரு, பாலா இருக்காரு, அப்புறம் எல்லாருமே வந்து எல்லாரும் நல்லா இருக்காங்க அல்லவா? அவங்கெல்லாம் ஏன் போகல? நடிப்புங்கிறது வந்து அவங்கவுங்க வந்து ஆசைப்படணும் ஒன்று. ரெண்டாவது வந்து அது வந்து ஒரு கலை. இப்போ நான் எப்படி கதை எழுதுறேனோ அது மாதிரி ஒரு இது. நம்ம அழகாக இருக்கோம், நம்ம முடி நிறைய நிறையா இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம போய் சினிமாவில் வந்து போகணுன்னு அப்படியெல்லாம் கிடையாது. அதுக்கான வாய்ப்புகள் வந்து என்னை ஒரு தடவை பார்த்து மணிவண்ணன் வந்து கூப்பிட்டார். அவர் நூறாவது நாள் படம் பண்ணி முடித்த உடனே வேற ஒரு படம் அவர் அவர் கூட பண்ணுறான்னு சொல்லி இதயம் பேசுகிறது மணியன் வந்து என்னை கூப்பிட்டு பேசினார். நீங்கள் போய் மணிவண்ணன் பாருங்கன்னாரு. அப்புறம் அவர் என்னை பார்த்த உடனே நீங்கள் சொன்ன மாதிரி தான் சொன்னார். சார் நீங்கள் படத்தில் நடிக்கலாமே, உங்கள் முடி, நீங்கள் உங்கள் தோற்றமெல்லாம் வந்து ஒரு ஹீரோ மாதிரி இருக்கீங்க, நீங்கள் பண்ணலாமேன்னு சொன்னார் அவர். ஆனால் எனக்கு அதில் வந்து ஆசை வரல சார் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து யாருமே கூப்பிடல. எனக்கு அந்த ஆசையும் இல்லை எனக்கு இப்போது. ஏன் இப்போ நான் நல்லா இல்லையா?
சார் சார் உங்களுடைய கதைகளில் வந்து நிறைய சினிமாவில் வந்து சீன்கள் வந்து காப்பி அடிச்சிருப்பாங்க, நேரடியாக மறைமுகமாக திருடி இருப்பாங்க, ஏகப்பட்ட கதை இது இப்படி இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கே தெரியும் நம்மளோட சீன் தானே. நீங்கள் அவங்க மேலே கோவப்பட்டோ கேஸ் போட்டோ இது வரைக்கும் எதுவுமே பண்ணலை, ஏன் சார்?
அது காரணம் வந்து எங்கள் லாயர் ரொம்ப நல்லவர். அவர் சொன்னார், ராஜேஷ்குமார் நீங்கள் கேஸ் போட்டிங்கன்னா கேஸ் போட்டிங்கன்னா நீங்கள் எனக்கு ஃபீஸ் கொடுத்துட்டே இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, இந்த கேஸ் வந்து ஜூரிஸ்டிக்ஷன் வந்து எங்கன்னா சென்னை, நீங்கள் சென்னை தான் போகணும். ஒவ்வொரு தடவையும் என்னை சென்னை கூப்பிட்டு போவீங்களா? என்னை லாட்ஜில் தங்க வைக்கணும், என்னை ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போகணும், ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வரணும், செய்யணும். ஒரு கேஸ் முடி இருபது வருஷம் ஆகும். எனக்கு வயசாகிடும். என்னோடய கேஸை என் பையன் நடத்துவான், உங்களுக்கு பின்னால் உங்கள் பையன் வந்து எனக்கு இந்த கேஸ் நடத்துவான். அப்போ கடைசியில் ஜட்ஜ் ஒரு தீர்ப்பு சொல்லுவார், ஒரே எண்ணம் ரெண்டு பேருக்கும் வரலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்ததுன்னு வைங்களேன்.
என்ன ஆகும்? அதே அதே மாதிரி நம்ம கேஸ் போகிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் எனக்கு உண்டான கிரெடிட் நீங்கள் சொல்கிறீங்கல்லவா, உங்கள் கதையை வந்து ஒருத்தர் திருடிட்டாரு, உங்கள் கதையை வந்து ஒருத்தர் பண்ணிட்டாருன்னு சொல்லி, அதுவே எனக்கு பெரிய வெற்றி தானே. இது வந்து இதே போதுமே எனக்கு, ஒன்றும் கிடையாது. நான் இப்போ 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 பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை பார்த்துட்டு இருந்தேன் தேட்டரில் சமீபத்தில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். நானும் என் மனைவியும் பார்த்துட்டு இருக்கோம். பின்னாடி வந்து ஒரு நாலஞ்சு பேர் பசங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. டேய் மச்சி, இந்த கதையை படிச்சிருக்கேன்டா, இது ராஜேஷ்குமார் எழுதுன கதைடா இது அப்படின்னு அவன் காது பட சொல்கிறான். இது வந்து எனக்கு எடுத்த வெற்றியா இல்லையா? அப்போ எதுக்கு நான் அவன் மேலே கேஸ் போடணும்? கேஸ் போட்டால் நான் எனக்கு மன உளைச்சல் வரும், எனக்கு பண செலவு வரும். அன்னதானம் மாதிரி இது விஷய தானம், அவ்வளோதான்.
Sir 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 Rajeshkumar sir தான் கேள்வி சார்.
ஆ சொல்லு.
அதோட கண்டினியூஷன்ல தான் இன்னைக்கு தமிழ் திரை உலகத்துல பாத்தீங்கன்னா பல கதை திருடுகள் பிரச்சனைகள் வருது.
ஆ
ஒரு கதையாசிரியரா நீங்க அதை எப்படி பாக்குறீங்கன்னா, மலையாளத்துல தான் பாத்தீங்கன்னா வந்து அந்த ரைட்டர்ஸ்க்கான கிரெடிட் உண்டு சார். இங்க வந்து உங்களுக்கு கௌஷிக் கொடுத்துருக்கார், ஓகே, it is appreciable.
ஆ ஆ
பல இடங்கள்ல பல அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸோட கதைகளை இயக்குநர்கள் தான் கதைகளாக சொந்தம் கொண்டாடுறாங்க.
ஆ
அதே மாதிரி யாருன்னா கதை சொல்ல போனா சில ப்ரொடியூசர்ஸ் வந்து அந்த கதையை எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வருது. இது நீங்க சொன்ன மாதிரி கோர்ட்டுக்கும் போகுது.
ஆ ஆ
இதுக்கு நீங்க ஒரு கிரைம் ரைட்டரா இதுக்கு எதனா ஒரு வழிமுறை இருக்கா அதை பாதுகாக்கிறது?
ஆ
அதர் தன் காப்பிரைட் ஆக்ட் தவிர வேற எப்படி இதை பாதுகாக்கலாம் சார்?
சார், எல்லாத்துக்குமே வந்து ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. எல்லாத்துக்குமே காலம் பார்த்துக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னை ஏமாத்தின யாருமே சினிமா ஃபீல்டில் இது வரைக்கும் உருப்பட்டதாக சரித்திரமே கிடையாது. நான் வந்து உண்மையாக சொல்கிறேன், இது நான் பொய்யா சொல்லலை. இன்னைக்கு என்ன என்னுடைய கதைகளை திருடி பண்ணவங்கெல்லாம் யாருமே ஃபீல்டில் இல்லை. எனக்கு ஒழுங்காக பணம் கொடுத்தவங்க நல்லா இருக்காங்க.
பேசுற sir Kaushik Kaushik sir G G ஃபைவ்க்கு தான் ஒரு கேள்வி சார். இப்போ கண்டினியூஸாக நீங்கள் கிரைம் ரிலேட்டட் சப்ஜெக்ட்ஸாகவே பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கு வந்து வரவேற்பு நல்லாவே இருந்துட்டு இருக்கு. இப்போ அடுத்த கட்டமாக வேற இந்த மாதிரி பைப் லைன்ஸ்ல இந்த மாதிரி கதைங்க வச்சிருக்கீங்களா? எப்படி இருக்கு இதோட இது இன்னும் எவ்வளோ நாள் தொடரும்?
க்ரைம் ஆக்சுவலாக நம்ம கதை கேட்க உட்காந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பத்து கதையில் எட்டு க்ரைம் தான் வரும். அந்த ரெண்டு தான் ஏதாவது ஒன்று வேறு ஏதாவது ஜானரில் வரும். க்ரைம்ன்றது வந்து ஒரு மினிமம் கேரண்டி ஸ்பேஸ். இது எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு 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 அந்த ஒரு ஹை கொடுக்குற ஒரு ஸ்பேஸ், ஒரு ஜானராக இருக்கிறதுனால க்ரைம் வந்து கொஞ்சம் ஓவர் இண்டெக்ஸ் நம்ம பண்ணி நிறைய க்ரைமாக நம்ம செலக்ட் பண்ணுவோம். அதுலேயே என்னெல்லாம் வித்தியாசம் பண்ண முடியும் அப்படின்றதையும் பார்க்கணும். ஒரே மாதிரி க்ரைமே நம்ம எடுத்துகிட்டு இருந்தாலும் போர் அடிக்கும். பட் கோயிங் ஃபார்வர்ட் நம்மளுக்கு வந்து க்ரைமை தாண்டி பல ஜானர்ஸில் வ கதைகள் வரப்போகுது. எங்களோட அடுத்த லைனப் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் நம்ம சந்திச்சுட்டு தானே இருக்கோம். அடுத்த மாதம் நம்ம சந்திக்கும் போது உங்களுக்கு தெரியும் அது டோட்டலாக இதுலேருந்து வேற ஒரு ஜானரில் இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த மாதம் வரப்போகிறதும் அது டோட்டலாக வேற ஒரு ஜானரில் இருக்கும். ரொம்ப எக்ஸைட்டிங்கான அனௌன்ஸ்மெண்ட்ஸ்லாம் ஜான்வரியில் உங்களுக்கு வரப்போகுது. அதை இப்போ நான் ஒரு சும்மா ஒரு டீஸ் பண்ணுறதுக்காக நான் இதை சொல்கிறேன். ஆனால் அதை ஆக்சுவல் டீசர் உங்களுக்கு ஜான்வரியில் வரும், என்ன நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு. பட் க்ரைம் ஏன் ஓவர் இண்டெக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, வழக்கமாக ரொம்ப கோரியாக இல்லாத வரைக்கும் வீட்டில் உட்காந்து ஃபேமிலியாக பார்க்குற ஒரு சப்ஜெக்ட் வந்து க்ரைமாகவும் இருக்குது. அதில் நம்ம எவ்வளோ வித்தியாசம் பண்ண முடியும் அப்படின்றத பார்க்குறோம். சாரோட புக்ஸில் பார்த்தீங்கன்னா பல வெரைட்டிஸ் ஆஃப் க்ரைம் இருக்குது. அது நம்ம எடுத்து நான் எடுத்தனாலே அடுத்த ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு நான் வந்து மாதம் மாதம் நான் வந்து பண்ணிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி அவரோட ஒரு லைப்ரரி ஒன்று இருக்குது. ஸோ அதில் நம்ம அடுத்தது என்ன எக்ஸைட்டிங் அப்படின்றத பார்த்து டெஃபினட்டாக சாரோடையும் இன்ட்ராக்ட் பண்ணுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது.
வினோதினி மேடம்க்கு ஒரு கேள்வி. வினோதினி மேடம், இங்கே தான் இங்கே தான் ரெகுலராக இந்த வீடியோஸ் வந்து மெசேஜ் ஓரியன்டாக போட்டு இருந்தீங்க சோஷியல் மீடியாவில். இப்போ சமீப காலமாக குறைஞ்சிடுச்சு, ஏன் போடுறது நீங்கள்?
இந்த மக்கள் அதுக்கு வந்து ஒர்த் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன் சார். ஏன்னா நான் உண்மையாக அதான் நினைக்கிறேன். ஏன்னா பர்சனல் இன்ட்ராக்ஷன் வித் பீப்புள், நாற்பத்தி ஓரு உயிர்கள் வந்து கரூரில் போயிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு சொல்கிறேன், ஒரு ஒரு உதாரணமாக சொல்கிறேன். நான் எந்த கட்சி சார்பாகவும் இப்போ பேசலை. நாற்பத்தி ஒரு உயிர்கள் போயிருக்கு. அந்த குடும்பங்களே அந்த விஷயத்த மறந்துட்டு கடந்து போகிறாங்க. அப்படி அவங்களுக்காக எதுக்கு நம்ம பேசணும் அப்படிங்கிறத எனக்கு ஒரு ரொம்ப ஒரு மாதிரி விரக்தியாக இருக்குது.
Thank you.
ரேகையை பற்றி அதான் ஒரே ஒரு கேள்வியாவது கேளுங்க ப்ளீஸ்.
ஆ கேட்குறேன் கேட்குறேன் மேடம்.
ஆ
ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள். எந்த ஒரு நடிகையும் வந்து ஸ்டேஜில் நின்று சாரி சொல்ல மாட்டாங்க.
thank you
ஏன்னா அவங்களோட ஈகோ வந்து ரொம்ப மென்ஷன் பண்ணுவாங்க. அது ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
thank you thank you.
அப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து
இல்லை நிஜமாவே அது நான் வந்து பேசினது கொஞ்சம் கடுமையாக இருந்தது தான். ரொம்ப சாரி, வெரி சாரி. ஆ
அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கீங்க. ஃபஸ்ட் டைமு பண்ணும்போது டேரக்டர் ஏதாவது சொல்லியிருப்பாங்க, நீங்கள் ஏதாவது கண்டிப்பாக சஜஷன் சொல்லியிருப்பீங்க, நான் நல்ல நடிகரா என்ன ஏன்டா இது போட்டு பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடந்திருக்கும். அதை பற்றி.
இல்லை நான் வந்து இது எல்லா எல்லா டைரக்டர்ஸ்டையுமே நீங்கள் கேட்டு பார்க்கலாம். என்னுடைய முதல் படத்துலேருந்து இன்னி வரைக்கும் நான் வந்து ஒரு டைரக்டர்ஸ் ஆக்டர். நான் வந்து ஒரு வீட்டில் நான் சொல்லிகிட்டே போவேன். ஆக்சுவலாக நான் ஸ்பாட்லேயே நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நான் மூளையை கழட்டி வச்சுட்டு தான் நான் ஸ்பாட்டுக்கு போவேன். ஏன்னா நம்மளுடைய நம்ம வந்து ஃபஸ்ட்டு சில டிசிப்ளின் நான் மெயின்டைன் பண்ணுவேன். நம்ம டைரக்டருக்கு ஐடியா கொடுக்கறதுக்கு நம்ம வந்து அந்த இடத்துல நம்ம டைரக்டர் கிடையாது. அதே மாதிரி நான் வந்து போன உடனே இன்னைக்கு எத்தனை மணிக்கு முடியும் அப்படிங்கிற வார்த்தை நான் கேட்க மாட்டேன். முதல்லயே அதை கேட்டுப்பேன், என்ன கால் ஷீட் கேட்டுப்பேனே தவிர இன்னைக்கு எப்போ முடியும் எனக்கு அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். பேக்கப் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஆக்டர்ஸ் யாருமே அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, டைரக்டர் மட்டும் தான் சொல்லணும். அதே மாதிரி கோ ஆக்டருக்கு வந்து யாரும் வந்து சஜஷன் கொடுக்கக்கூடாது, இப்படி பண்ணலாமே. அவங்க எவ்வளோ ஜூனியராக இருந்தாலும் நம்ம வந்து அது பல வருடங்கள் நம்ம நடிச்சிருந்தாலும் அதை நான் ஃபா இந்த மாதிரி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதுனால நான் வந்து டைரக்டர் என்ன சொல்கிறாரோ, இப்போ இதுலேயே வந்து நான் நானாக பண்ணியிருந்தேன்னா நான் என்னால் ஒரே பாணியில் தான் பண்ணிட்டு இருக்க முடியும். ஆனால் ஒவ்வொரு டைரக்டருக்கு நம்ம வந்து மோல்ட் ஆகும்போது தான் நம்ம வேற வேற மாதிரி பண்ண முடியும். ஸோ இதுலேயுமே வந்து அப்படி தான் போனதுதான்.